Tamil மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் paramedical courses சம்பந்தமாக கட் ஆஃபை எப்படி கால்குலேட் பண்ணுறது, எந்த ரேஞ்சில் உள்ள கட் ஆஃப் மார்க்குக்கு கவர்மெண்ட் சீட்ஸ் கிடைக்கும், நல்ல கோர்ஸ் கிடைக்கும், கவர்மெண்ட் காலேஜில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, கவர்மெண்ட் மற்றும் ப்ரைவேட் காலேஜில் காலேஜ் ஃபீஸ் எவ்வளோன்றதையும் இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. துணை மருத்துவ படிப்பான பாராமெடிக்கல் டிகிரி கோர்ஸுக்கு முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆன்லைனில் இது வரைக்கும் அப்ளிகேஷன் போடாதவங்க உடனே அப்ளிகேஷன் போட்டுருங்க. அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. B Pharm, BSc nursing, B P T போன்ற இருபது வகையான பாராமெடிக்கல் டிகிரி கோர்ஸுக்கு அப்ளை பண்ணாதவங்க உடனே அப்ளை பண்ணிடுங்க. டுவெல்த்து முடித்தவங்க பாராமெடிக்கல் டிகிரி கோர்ஸுக்கு உங்களுடைய கட் ஆஃபை எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். டுவெல்த்தில் பயோமேக்ஸ் சப்ஜெக்டை எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த சப்ஜெக்டில் உள்ள மார்க்ஸை தான் கால்குலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபிசிக்ஸ் மார்க்கை ரெண்டால் டிவைட் பண்ணிடுங்க, கெமிஸ்ட்ரி மார்க்கை ரெண்டால் டிவைட் பண்ணிடுங்க, பயாலஜி மார்க்கை அப்படியே வச்சுக்கோங்க. ஹண்ட்ரடுக்கு ஃபிசிக்ஸை ரெண்டால் டிவைட் பண்ணிங்கன்னா ஐம்பது மதிப்பெண்கள் வரும். அதே போல் கெமிஸ்ட்ரிக்கு நூறை ரெண்டால் வகுத்தீங்கன்னா ஐம்பது மதிப்பெண்கள் வரும். பயாலஜியில் நூறு மதிப்பெண்களை அப்படியே வச்சுக்கோங்க. மொத்தம் கூட்டினீங்கன்னா இரநூறுக்கு நீங்கள் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். டுவெல்த்தில் பியூர் சயின்ஸ் சப்ஜெக்டை எடுத்தவங்க ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி நாலு சப்ஜெக்டையும் நீங்கள் கட் ஆஃப் மார்க்கை கால்குலேட் பண்ணுறதுக்கு எடுத்துக்கணும். ஸோ எல்லா சப்ஜெக்டையும் நீங்கள் ரெண்டால் டிவைட் பண்ணி எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா டூ ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். டுவெல்த்தில் பயோமேக்ஸ் பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் அதிகமாக பாராமெடிக்கல் டிகிரி கோர்ஸை செலக்ட் பண்ணுவீங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸும் பாராமெடிக்கல் கோர்ஸுக்கு அப்ளை பண்ணலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் பாராமெடிக்கல் கோர்ஸுக்கு கட் ஆஃபை கால்குலேட் பண்ணுறதுக்கு உங்களுடைய ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் மார்க்ஸை எடுத்துக்கோங்க. ஃபிசிக்ஸ் மார்க்கை ரெண்டால் டிவைட் பண்ணிக்கோங்க, கெமிஸ்ட்ரி மார்க்கை ரெண்டால் டிவைட் பண்ணிக்கோங்க, மேக்ஸோடைய மார்க்கை அப்படியே வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா டூ ஹண்ட்ரடுக்கு நீங்கள் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா கோர்ஸுக்கும் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது, ஒரு சில கோர்ஸுக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். உங்களுடைய கட் ஆஃபை நீங்கள் கால்குலேட் பண்ணி வச்சுருப்பீங்க. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு டுவெல்த்து எக்ஸாமில் அதிகமான மாணவர்கள் நல்ல ஸ்கோர் பண்ணி அதிகமான மதிப்பெண்களை ஸ்கோர் பண்ணி வச்சுருக்கிறீங்க. அதனால் கட் ஆஃபும் உயர்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுடைய கட் ஆஃபை கால்குலேட் பண்ணி வச்சுருப்பீங்க. உங்களுடைய கட் ஆஃப் இரநூறுக்கு நூற்றி எண்பதுக்கு மேலே இருந்ததுன்னா டாப் மோஸ்ட் கவர்மெண்ட் காலேஜில் சீட் கிடைக்கும். டாப் செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜ்லேயும் உங்களுக்கு சீட் கிடைக்கும். டாப் கோர்சஸ் பார்த்தீங்கன்னா B Pharm, nursing, physician assistant, nursing, B P T, B O T இந்த கோர்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஒன் எயிட்டி அண்ட் எபோவ் நீங்கள் ஸ்கோர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கவர்மெண்ட் சீட்ஸ், நல்ல காலேஜ், நல்ல கோர்ஸே கிடைக்கும். நீங்கள் சேஃப் ஜோனில் இருக்கீங்க.
கவுன்சிலிங் நடக்கிறதுக்கு முன்னாடி டாப் மோஸ்ட் காலேஜ் என்னென்ன இருக்குது, அதில் என்னென்ன கோர்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குதுன்றதை நீங்கள் செக் பண்ணி ஒரு சார்ட் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. குறைந்தது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கா காலேஜை நீங்கள் சாய்ஸாக சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த காலேஜில் உங்களுக்கு பிடித்த கோர்ஸ் இருக்குதான்றதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் நூற்றி அறுபத்தஞ்சிலேருந்து நூற்றி எண்பது மதிப்பெண்களுக்குள்ளே இருந்ததுன்னா கவர்மெண்ட் காலேஜில் உள்ள முக்கியமான கோர்ஸுக்கான சீட்ஸ்லாம் கொஞ்சம் ஓரளவு காலியாகியிருக்கும். செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜில் உள்ள கவர்மெண்ட் சீட்ஸும் ஓரளவு ஃபில் ஆகியிருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு radiology, medical laboratory, cardiac technology, critical care technology போன்ற அனைத்து கோர்ஸுகளும் கவர்மெண்ட் சீட்ஸ் கிடைக்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த கோர்ஸ் கிடைக்கலைன்னா அதற்கு அடுத்தபடியாக உள்ள கோர்ஸுகளை நீங்கள் சாய்ஸாக சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கட் ஆஃப்குள்ளே இருக்கிறவங்க நீங்கள் ரெண்டு சார்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு சார்ட்டில் உங்களுக்கு பிடித்த காலேஜ் மற்றும் உங்களுக்கு பிடித்த கோர்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஒரு பத்து காலேஜுக்கு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது சார்ட்டில் அந்த காலேஜில் அந்த கோர்ஸ் கிடைக்காத பட்சத்தில் உங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜ் அல்லது செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜில் வேறு ஏதாவது ஒரு கோர்ஸுக்கு கண்டிப்பாக சீட் இருக்கும். நீங்கள் அதை எடுக்க ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபத்தைந்துக்குள்ளே இருந்ததுன்னா ஆல்மோஸ்ட் கவர்மெண்ட் காலேஜில் உள்ள கவர்மெண்ட் சீட்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஃபில் ஆகியிருக்கும். So self financing college, private காலேஜில் மட்டும்தான் கவர்மெண்ட் அலாட் பண்ண சீட்ஸ் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் அதை சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலும் செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜில் நீங்கள் எதிர்பார்த்த கோர்ஸ் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ் தான் படிக்கணும்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் தாராளமாக மேனேஜ்மெண்ட் சீட்டில் நீங்கள் அப்ளை பண்ணி கோர்ஸுக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் பிலோ ஒன் ஃபிஃப்டி மதிப்பெண்களுக்கு கீழே இருந்ததுன்னா செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜில் மேனேஜ்மெண்ட் சீட்ஸில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்மோஸ்ட் கவர்மெண்ட் காலேஜில் உள்ள அலாட்மெண்ட் சீட்ஸ் எல்லாமே ஃபில் ஆகிருக்கும். மேலும் ப்ரைவேட் செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜில் உள்ள கவர்மெண்ட் அலாட் பண்ண சீட்டும் ஃபில் ஆகியிருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜில் மேனேஜ்மெண்ட் சீட்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இருபது வகையான பாராமெடிக்கல் டிகிரி கோர்ஸுக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணி வரைக்கும் தான். டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் அப்ளை பண்ணாதவங்க உடனே அப்ளை பண்ணிடுங்க. நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட்டு வெளியிடுவாங்க. ரேங்க் லிஸ்ட்டு அடிப்படையில் தான் கவுன்சிலிங் நடக்கும். கட் ஆஃப் இரநூறுக்கு டாப் மோஸ்ட் மதிப்பெண்கள் எடுத்தவங்களுக்கு தான் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகும். கட் ஆஃப் மார்க் ஒரே மதிப்பெண்கள் அதிகமான நபர்கள் எடுத்திருந்தாங்கன்னா அவங்க டுவெல்த்தில் எடுத்த மொத்த மதிப்பெண்கள் மற்றும் அவர்களுடைய பிறந்த தேதியின் அடிப்படையில் தான் ரேங்க் லிஸ்ட்டை வெளியிடுவாங்க.
பாராமெடிக்கல் டிகிரி கோர்ஸுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கவர்மெண்ட் காலேஜ்லேயும் என்னென்ன கோர்ஸுக்கு எவ்வளோ வேக்கன்சி ஒதுக்கியிருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். பிஃபார்ம் கோர்ஸுக்கு நூற்றி இருபது வேக்கன்சியும், பிஎஸ்சி நர்சிங் கோர்ஸுக்கு முந்நூற்றி ஐம்பது வேக்கன்சியும், பிஏ எஸ்எல்பி கோர்ஸுக்கு இருபத்தைந்து செலெக்ஷன் சீட்ஸும், பிஎஸ்சி கிளினிக்கல் நியூட்ரிஷன் கோர்ஸுக்கு இருபது சீட்ஸும், பிபிடி கோர்ஸுக்கு எண்பது சீட்ஸும், பிஎஸ்சி ரேடியாலஜி அண்டு இமேஜிங் டெக்னாலஜியில் முந்நூற்றி பத்து கவர்மெண்ட் சீட்ஸும், பிஎஸ்சி ரேடியோ தெராபியில் ஐம்பத்தஞ்சு சீட்ஸும், பிஎஸ்சி கார்டியோ பல்மனரி பெர்ஃபியூஷன் டெக்னாலஜியில் நாற்பத்தஞ்சு சீட்டும், பி ஆப்டம் கோர்ஸுக்கு நூற்றி இருபத்தைந்து வேக்கன்சியும், பிஎஸ்சி கார்டியாக் டெக்னாலஜியில் நூற்றி எழுபத்தி ரெண்டு சீட்ஸும், பிஎஸ்சி நியூரோ எலக்ட்ரோ ஃபிசியாலஜி கோர்ஸில் இருபது வேக்கன்சியும், பிஎஸ்சி டயாலிசிஸ் டெக்னாலஜியில் இரநூத்தி அஞ்சு வேக்கன்சியும், B Sc operation theatre and anaesthesia டெக்னாலஜியில் முந்நூற்றி இருபது வேக்கன்சியும், பிஎஸ்சி கிரிட்டிக்கல் கேர் டெக்னாலஜியில் நூற்றி முப்பத்தி ஐந்து வேக்கன்சியும், பிஎஸ்சி ஃபிசிஷியன் அசிஸ்டன்ட் கோர்ஸுக்கு இருநூத்தி நாற்பது செலெக்ஷன் சீட்ஸும், பிஓடி கோர்ஸுக்கு முப்பது சீட்டும், B Sc accident and emergency care technology கோர்ஸில் இரநூத்தி முப்பது வேக்கன்சியும், B Sc medical laboratory and technology கோர்ஸில் இரநூத்தி நாற்பது வேக்கன்சியும், பிஎஸ்சி ரெஸ்பிரேட்டரி தெராபி கோர்ஸில் நூற்றி ஐம்பத்தி எட்டு செலெக்ஷன் சீட்ஸும் அவைலபிளாக இருக்குது. மொத்தம் தமிழ்நாட்டில் உள்ள கவர்மெண்ட் காலேஜில் பாராமெடிக்கல் டிகிரி கோர்ஸுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது சீட்ஸ் தான் இருக்குது. கவர்மெண்ட் காலேஜில் அலாட் பண்ண சீட்ஸோடைய லிஸ்ட்டை நோட்டிஃபிகேஷனில் வெளியிட்டிருக்கிறாங்க. ப்ரைவேட் காலேஜில் கவர்மெண்ட் அலாட் பண்ண சீட்ஸை ப்ரைவேட் காலேஜ் ரேங்க் லிஸ்ட் வெளியிடும்போது தான் அப்டேட் பண்ணுவாங்க. அது வரைக்கும் அப்டேட் பண்ண மாட்டாங்க. ப்ரைவேட் காலேஜில் என்னென்ன கோர்ஸ்லாம் இருக்குதுன்றதை நீங்கள் கவுன்சிலிங்கில் வரத்துக்கு முன்னாடியே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ப்ரைவேட் காலேஜுடைய லிஸ்ட்டும் நோட்டிஃபிகேஷனில் பேஜ் நம்பர் ஐம்பத்தி நாலுலேருந்து கொடுத்துருக்குறாங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கவுன்சிலிங்கான டேட் ரேங்க் லிஸ்ட் வெளியிடும் போது அறிவிப்பாங்க. கவுன்சிலிங் அட்டன் பண்ணி கோர்ஸும் காலேஜும் சூஸ் பண்ணவங்களுக்கு டெம்ப்ரவரி காலேஜ் ஜாயினிங் லெட்டர் கொடுத்துருவாங்க. ஸோ எல்லா கவுன்சிலிங்கும் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபில் பண்ணாத வேக்கன்சிக்கு மாப் கவுன்சிலிங்கும் ரீ அலாட்மெண்ட் கவுன்சிலிங்கும் நடக்கும். அதில் கலந்துக்கிறத பற்றி சில இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் கலந்துக்கிட்டு காலேஜை சூஸ் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அடுத்த கட்ட கலந்தாய்வில் கல்லூரி மாற்றத்திற்கான மறு ஒதுக்கீட்டில் பங்கேற்க தகுதியானவர்கள். மேலும் ஒரு கோர்ஸிலிருந்து மற்றொரு கோர்ஸுக்கு மாறுவது ஒரு கல்லூரியிலிருந்து மற்றொரு கல்லூரிக்கு மாறுவது ஆகியவை தரவரிசை தகுதியின் அடிப்படையில் இடஒதுக்கீடு முறையை பின்பற்றி தான் கவுன்சிலிங் நடக்கும். அதாவது கவர்மெண்ட் காலேஜுக்கு மட்டும்தான் நீங்கள் மற்ற கோர்ஸுக்கோ மற்ற காலேஜுக்கோ மாற முடியும். செல்ஃப் ஃபினான்சிங் சுயநிதி கல்லூரியிலிருந்து இன்னொரு சுயநிதி கல்லூரிக்கு நீங்கள் மாற்றம் செய்ய முடியாது. சுயநிதி கல்லூரி செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜிலேருந்து கவர்மெண்ட் காலேஜுக்கு மட்டும்தான் நீங்கள் மாற முடியும். சுயநிதி கல்லூரிகள் செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜில் மறு ஒதுக்கீடு கிடையாது. அதே போல் நீங்கள் ஒரு கோர்ஸ் ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க, உங்களுடைய ஃப்ரெண்டு வேறு ஒரு கோர்ஸு அவர் வேறு ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணியிருப்பார். நீங்கள் ரெண்டுமே மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக உங்களுடைய கோர்ஸ் மற்றும் காலேஜை சேஞ்ச் பண்ண முடியாதுன்றதும் நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. காலேஜ் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் காலேஜில் எல்லா கோர்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு மூவாயிரம் மட்டும் நீங்கள் கட்டினா போதும். மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவ வீரர்கள், ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் உள்ளவங்களுக்கு காலேஜ் ஃபீஸ் கிடையாது. செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜ் சுயநிதி கல்லூரிகளில் பிஃபார்ம் கோர்ஸுக்கு நாற்பத்தி மூணாயிரமும், பிஎஸ்சி நர்சிங் கோர்ஸுக்கு நாற்பத்தி ஐயாயிரமும், பிபிடி பிஓடி கோர்ஸுக்கு முப்பத்தி மூணாயிரமும் அலாட் பண்ணியிருக்கிறாங்க. இது காலேஜ் ஃபீஸ் மட்டும்தான். இந்த ஃபீஸ் கூட hostel fees, transport, mess fees இது எல்லாமே நீங்கள் செப்பரேட்டாக தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். காலேஜ் ஃபீஸோட இன்க்ளூட் ஆகாது. பாராமெடிக்கல் டிகிரி கோர்ஸுக்கு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். way to தமிழன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.